அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில செவ்வாய் பெயர்ச்சி மூலமாக ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் மட்டும் அதனால் ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக இவங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேச்சுல கவனமா இருக்கணும், குடும்பத்துல தேவையற்ற வாக்குவாதங்கள்ல ஈடுபடக்கூடாது, மத்தவங்க கிட்ட பேசும்போது 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிக்கணும். செவ்வாய் பகவான் கடகம் ராசிக்கு சாதகமான பலன்களை தர உள்ளாருங்க. குறிப்பா தொழில் மற்றும் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபடுவதன் மூலம் செவ்வாய் பகவானின் அருளை நீங்க பெறலாங்க. கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பொருளாதாரம் முன்னேற போகுது, தொழில்ல வெற்றி ஏற்பட போகுது. இவங்க வாழ்க்கையில இனி துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துளி கூட வைக்க மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு கஷ்டமா, நான் இருக்க நல்லா அவங்கள கஷ்டப்பட விட்டுருவனா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இவங்க கஷ்டப்படும் போது இவங்களுக்கு உதவி செய்ய ஒரு ஈ காக்கா கூட வராதுங்க. அந்த அளவுக்கு மிகவும் தனிமையை அனுபவிக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க. நட்புக்காக உயிரை கொடுப்பாங்க, அதற்காக நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. தன்னை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சமுதாய முன்னேற்றத்திற்காக போராடுவாங்க. சுயநலனா என்னன்னு கூட தெரியாதுங்க. பொதுநலத்தோட வாழ்வாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய அன்பான கடகம் ராசிக்காரங்க. கடகம் ராசிக்கார அன்பு சொல்லங்களே வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேங்க. எல்லாரும் நல்லா தாங்க இருப்பீங்க. கஷ்டங்களை சுமந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெய்வங்கள் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு தாங்க வருவாங்க. ஆனா கொஞ்ச காலத்துக்கு பிறகு கஷ்டங்கள் எல்லாம் காணாம போயிருங்க. கடகம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமும் சாதகமான பலன்களும் பாதகமான பலன்களும் சேர்ந்து வரப்போகுதுங்க. அதிர்ஷ்டத்தை எப்படி கையாளறது, கெட்ட விஷயத்தை எப்படி கையாளறது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. கடகம் ராசிக்காரங்க பேசும்போது கவனமா இருக்கணும், யோசிச்சு பேசணும்.
ஒவ்வொரு வார்த்தைக்கான அர்த்தம் புரியுதா அப்படிங்கிறத பார்த்து தான் நான் நடக்கணும். நிதானமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், அடுத்தவங்களோட மனசை புரிஞ்சுக்கணும், இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசணும். நமக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னு இல்லை, கெட்டது நடக்குதுன்னு நவகிரகனுடைய அமைப்பு, இடமாற்றம், பார்வையை பொறுத்து தாங்க தீர்மானிக்கப்படுது. கடகம் ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி நம்மளை விட்டு போனாலும் பாலைவனத்துல காஞ்ச செடியாவது இருந்துச்சு. இப்போ அந்த செடி கூட இல்லைங்க. பூமிகாரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உதவி பண்றேன்னு சொல்ற அளவுக்கு இருக்காருங்க. ஆனா குரு பகவான் மாதிரி முழு சுபகிரகம் கிடையாதுங்க. திடீர்னு சந்தோஷத்தை கொடுக்கும், ஆனா திடீர்னு கைவிட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. கடக ராசிக்காரங்களுடைய அதிபதினு பாத்தீங்கன்னா சந்திரனுங்க. சந்திரன் அனுதினமும் தன்னோட இடத்தை மாத்திக்கிட்டே இருப்பாருங்க. ஒளியை இழந்துகிட்டே வருவாருங்க. தேய்வாருங்க, வளருவாருங்க. இதைத்தாங்க கடகம் ராசியோட வாழ்க்கையும் கூட. எதுவுமே நிரந்தரமா இல்லாத வாழ்க்கைங்க. நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்குங்க. நல்லதும் நிலையா இருக்காது, கெட்டதும் நிலையா இருக்காதுங்க. மாற்றம் ஏற்பட்டுட்டே இருக்குங்க. உறவுகளால பயங்கரமா பாதிக்கப்பட்டது தாங்க நம்மளோட கடகம் ராசி. கூட பிறந்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களால இது நாள் வரைக்கும் நீங்க படாத கஷ்டம் ஒண்ணுமே கிடையாதுங்க. 100க்கு 99% உறவுகளால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. குறிப்பா உடன்பிறப்புகளால அதிகமே பாதிக்கப்பட்டிருப்பீங்க, அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் உடன்பிறப்புகள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும், அப்பதான் நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. நாம மட்டும் வாழ்ந்தா போதுமா? எந்த மனுஷனும் பூமியில பிறக்கும் போது கெட்டவங்களா பிறக்கிறது இல்லைங்க. வாழக்கூடிய சூழ்நிலை, அவங்களுடைய தன்மை தாங்க அவங்களுடைய குணநலன்களை மாத்துதுங்க. ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை அடுத்த 45 நாட்கள் செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குதுங்க. அதே நேரத்துல சாதகமான பலன்கள் மட்டும் இல்லாம பாதகமான பலன்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. பாதகமான பலன்கள் வந்தாலும் அதை சமாளிச்சுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வரப்போகுதுங்க. செவ்வாய் பகவான் நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகங்க. உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வுக்குமே இவரும் காரணமா கர்த்தாவா இருப்பாங்க. எதிரிகளை தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேசு கேசு கிசு கிசுன்னு போய்கிட்டு இருக்கு உங்க வாழ்க்கையில. ஜெயிலுக்கு போற சூழ்நிலை கூட வந்திருக்கும். இருந்தாலும் அந்த விஷயத்துல என்ன தப்பிச்சு உங்களுடைய நேர்மையும் உண்மையும் ஜெயிக்க போகுது. வண்டி வாகனங்கள் பயணம் பண்றப்போ சண்டை வராது. நீங்க ஒரு புதுசா சொத்து பத்துக்கள் வாங்குவீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறுங்க. கடந்த 1.5 மாதமாக செவ்வாய் உங்களுக்கு நீச்சமாக இருந்ததால அலுவலகத்துல நண்பர்கள் கிட்ட, மனைவி கிட்ட, கணவன் கிட்ட எல்லாமே சங்கடமாவே இருந்திருக்கும். இப்ப அதற்கெல்லாம் மாற்றம் வருதுங்க. தாயுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியா உதவி கிடைக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகளால சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சுக்குவீங்க. பராமரிப்பு செலவு, வண்டி வாகனம், உங்களுடைய ஆரோக்கியம் இது போன்ற விஷயங்களால மாற்றங்கள் கொஞ்சமாவது வருங்க. இதோட இரண்டாம் இடத்துக்கு செவ்வாய் போறதுனால நல்ல மாற்றங்களை கொடுக்க போறாருங்க. கடகத்துக்கு செவ்வாய் பகவான் கேட்ட கேட்க தரப்போறாருங்க. அல்ல அல்ல குறையாத அளவுக்கு செல்வத்தை தரப்போறேங்க.
ஆனா வார்த்தையில மட்டும் கவனமா இருந்துக்கணும். அடுத்தவங்கள பேசும்போது இத பேசலாமா பேசக்கூடாதா, இத பேசுனா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, இல்ல நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு யோசிச்சுதாங்க நீங்க செயல்படணும். அப்பதாங்க உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. குறிப்பா குடும்பத்துல தேவையில்லாத வார்த்தை விரயங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க பேச்சுல கவனத்தோட இருந்துக்குங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே இந்த செவ்வாய் பகவான் நிறைவேற்றி வச்சிருவாரு. உங்க வாழ்க்கையில பிரகாசம் மட்டும்தான், ஒளி மட்டும்தான். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. பேச்சுல மிகுந்த கவனம் தேவைங்க. ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான கடகத்திற்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதிதான் செவ்வாய்ங்க. இவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுங்க, ஐந்தாம் இடத்தை பார்க்கிறதுங்க. இதன் மூலம் உங்களுக்கு கூட பிறந்தவங்க கிட்ட இருந்து மோதல் போக்க கடைபிடிக்காம இருக்கிறது நல்லதுங்க. கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை போட்டாலும் கொஞ்சம் தள்ளி இருந்துக்குங்க, கொஞ்சம் பொறுமையா இருந்துக்குங்க. சொத்து பிரச்சனை இருக்கட்டும், பலவிதமான பிரச்சனை இருக்கட்டும், பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யும். அதுக்குன்னு நம்ம அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, நிதானமா யோசிச்சுதாங்க முடிவு பண்ணணும். உறவுகள் அப்படிங்கிறது நம்ம பேசுற வார்த்தையினால பிரியக்கூடாது. உறவுகள் அப்படிங்கிறது கடவுள் நம்மளுக்கு கொடுத்ததுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கிட்ட நீங்க பேசும்போது மெதுவா பேசுங்க, இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுங்க. இதை பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்னு பார்த்து பேசுங்க. உணர்ச்சி வசப்படாம நீங்க இருக்கணுங்க. கடகம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்த உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சா கூட உங்களை வீழ்த்த முடியாதுங்க. நீங்க எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்துகிட்டாங்க இருக்கும். ஒரு கோடி ரூபாய் கையில இருக்கட்டுமே, அட போங்கடான்னு தூக்கி வீசி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டே இருப்பீங்க. நீங்க உங்களுக்கு அந்த உணர்ச்சி தான், அந்த தன்மானம் தாங்க உங்களுக்கு முக்கியமா இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அரசாங்கமோ ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு லெவல் இருக்கும். உங்களுடைய லெவலை விட நீங்க அதிகமா உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. எதிரிகள் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. எதிரிகள் என்ன எதிரி, அவங்க என்ன எதிரியா நினைச்சு எனக்கு என்ன, நான் எல்லாரையும் நண்பரா தான் நினைப்பேன் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. தொழில் செய்து வரக்கூடிய நபர்களுக்கு அருமையான நேரமா இருக்குதுங்க. ஆனா சில ரகசியங்களை வெளிப்படுத்தாம இருக்கணும். அப்பதாங்க பிரச்சனை வராம இருக்கும். தொழில ரகசியமா இருந்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களை நீங்க பேசும் வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்ச தெளிவா பேசுங்க. வம்பு பேசாம இருக்கிறது அற்புதத்தை ஏற்படுத்தும். வழக்கு விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் வரும். சொத்து விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன் வரும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க.
சூழ்ச்சிகளுடைய முடிச்சுக்களை அவிழ்த்துட்டு வெளிவரதுக்கான வாய்ப்பு இந்த செவ்வாய் பகவான் கொடுக்க போறாரு. கெட்டியா புடிச்சுக்கோங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கான ஒரு மாற்று மருந்தா கூட அந்த செவ்வாய் பகவானுடைய வாய்ப்பு உங்களுக்கு அமையுங்க. நவ கிரகத்துடைய தளபதியான செவ்வாய் வீரம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வலிமை எல்லாத்துக்கும் காரகர்த்தாவாக இருக்கக்கூடிய இவரு உங்களுக்கு இது எல்லாத்தையுமே வந்து பலப்படுத்தி கொடுக்கிறாருங்க. உங்களுக்கான நீதியை நிலைநாட்டி கொடுக்கிறாருங்க. குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூட போகுதுங்க. ஆல்ரெடி வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை நல்ல சம்பளத்தோட அமைய போகுதுங்க. சிலருக்கு திடீர் நிதி ஆதாரங்கள் உண்டாக போகுதுங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்க, குடும்பத்துல மகிழ்ச்சிங்க, வருமானத்துல உயர்வுங்க, வெற்றி உண்டுங்க. புதுசா வருமான ஆதாரங்களை நீங்கவே உருவாக்கிக்க போறீங்க. புதிய தொழில் தொடங்க போறீங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ண கடகத்துக்கு இப்ப அந்த அரசாங்க கனவு அப்படி பலிக்க போகுது. அரசாங்க வேலையில கண்டிப்பா சேர போறீங்க. செவ்வாய் பகவான் தரக்கூடிய அஷ்டங்களை நிலைநிறுத்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் பரிபூரணமா கிடைக்க நீங்க வணங்க வேண்டிய ஆலய வழிபாடு திருச்செந்தூர் முருகபெருமானை ஒரு முறை குடும்பத்தோடு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. போக முடியாதவங்க அனுதினமும் திருச்செந்தூர் முருகபெருமான வீட்லயே நினைச்சு வழிபாடு செய்யுங்க. கடவுளை நம்பினவங்க ஒரு நாளும் கஷ்டப்பட மாட்டாங்க. சோதனைகள் தான் சாதனைகள் உங்களை மாத்தி கொடுக்குங்க. என்ன நடந்தாலும் சரியாயிருங்க, கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் மட்டும் நிலைச்சிருக்க போகுது. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கடகம் ராசிக்காரங்களே மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. செவ்வாயுடைய அமைப்பால உங்களுக்கு புதிய நட்பு கிடைக்க போகுது. ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுது. வழிகாட்டிகள் கிடைக்க போறாங்க. மாணவர்களுடைய படிப்புல எதிர்பார்த்த வெற்றி பெற போறீங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்க போகுது. அலுவலக பணிகள்ல ஆர்வம் குறைவா இருந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்க போகுது. சரியா திட்டமிட்டு செயல்பட்டா இலக்கை அடைய முடியுங்க. நேர்மறையான எண்ணங்கள், செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றி அடையுங்க. மன நிறைவையும் தரக்கூடியதா இருக்குதுங்க. இந்த காலத்துல உங்க மன அமைதியை மேம்படுத்த யோகா, தியானம் போன்ற விஷயங்களை கடைபிடிக்கிறது உங்களுக்கு மிகவும் நல்லதுங்க. சாதகமான பலன்களை உங்க வாழ்க்கையில அள்ளி தரப்போகுதுங்க. சொத்து சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்க போகுதுங்க. நீதிமன்ற வழக்குகள்ல முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமா வருங்க.
அதிக மன அழுத்தத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைங்க. சிலருக்கு வேலை தொடர்பாக வெளியூர் வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுதுங்க. வேலைகள் முடிப்பதில் இந்த தடைகள் எல்லாமே விலக போகுது. கர்மஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால நீங்கள் செய்யும் வேலை தொழில் தொடர்பாக புதிய திட்டங்கள் வெற்றியடைய போகுது. லாபங்கள் குவிய போகுது. திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து செல்வதனால் குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்க போகுது. கவனமா இருக்கணுங்க குடும்ப வாழ்க்கையில, அப்பதாங்க உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. வணிகத்துல கூட்டாளிகள் கிட்ட நல்லுறவை பேணுறது நல்லதுங்க. பேசும்போது இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசணுங்க. வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் ஏற்பட போகுது. அரசு தொடர்பான வேலைகள் எளிதாக நிறைவேற போகுது. பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கவனம் செலுத்த வேண்டி இருக்கு. வேலை தொடர்பா விரும்பிய நட்பணி பலன்கள் கிடைக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் விடுத்து நேர்மறையை சிந்தித்து செயல்படுங்க. உங்கள் இலக்குகள், லட்சியங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். தன்னம்பிக்கையை மட்டும் கைவிட்றாதீங்க. இந்த உலகத்துல எவ்வளவு அழகான விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் ரசிச்சு வாழ கத்துக்குங்க. அழகான இயற்கை காட்சிகள், அழகான பறவைகள், விலங்குகள், இதை விட்டுட்டு அடுத்தவங்க நம்ம கூட பேசல, அடுத்தவங்க நம்ம கூட பழகல அப்படின்னு அடுத்தவங்களை நினைச்சு நினைச்சு நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டு நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழா போயிடுறோம். கடவுள் நம்மளை எதுக்காக படைச்சிருக்கார்? நல்லா சிறப்பா வாழணும், வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்கார். அதை விட்டு போட்டு நம்ம என்ன பண்றோம்? அடுத்தவங்களை நினைச்சு நினைச்சு நம்மளோட வாழ்க்கைய வாழாம போயிடுறோம். இதனால யாருக்கு ஆபத்து வரப்போகுது? நமக்கு தான். அதனால நம்மளோட வாழ்க்கைய நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போயிடும். எதுக்கு அடுத்தவங்களுக்காக நம்ம வாழணும்? எதுக்கு அடுத்தவங்களுக்காக நம்ம நடிக்கணும்? நம்ம இயல்பாவே இருந்துட்டு போயிடலாம். நம்ம வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதான். நம்ம வாழ்ற வாழ்க்கை இத்தனை நாளைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் அப்படின்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. அது கடவுளும் நினைச்சாலும் அது முடியும். கடவுள் தான் நம்மளை படைச்சிருக்கார். அவர் என்ன நினைக்கிறாரோ அதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். உங்க வாழ்க்கையில இந்த செவ்வாய் பகவான் மேலும் நல்லதெல்லாம் செய்யணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் நீங்கி செவ்வாய் பகவான் நன்மைகளை அள்ளி தருவாருங்க. என்ன பரிகாரம் பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் மிகவும் எளிமையானதுதாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வயசானவங்களுக்கு, அதுவும் யாருமே அப்பா குழந்தைங்க எல்லாம் இல்லாதவங்க, அப்பா அம்மா இல்லாதவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, முதியவர்கள், உங்களுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உணவுதவி செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். எல்லாமே சிவபெருமான் உங்களுக்கு வாரி வழங்குவாருங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.